அம்மா மங்கி கூட ஒரு குட்டி மங்கி. க்யூட்டாக இருக்கு ஆக்சுவலி இந்த மங்கி. இங்கே வந்து இந்த ஜூவோட ஸ்டார் அனிமல்னே சொல்லலாம். நம்மள எத்தனை பேர் பார்த்துருப்போம்னு தெரியல. இது வந்து Edogawa City Shizen Zoo. நான் ஜப்பான்லேருந்து ராதிகா, உற்சவா கிரியேஷன்ஸ்க்காக. இன்னைக்கு நம்ம ஜப்பான்ல இருக்க ஒரு ஜூவோட சேர்த்து அழகான ஒரு கார்டனையும் பார்க்க போறோம். இதுதான் ஜூவோட இன்னொரு என்ட்ரன்ஸ். ஓப்பனிங் ஹவர்ஸ்லேருந்து எல்லாமே போட்டிருக்கோம். இந்த ஜூ வந்து மண்டே க்ளோஸ்ட், அதுக்கப்புறம் நேஷ்னல் ஹாலிடேஸும். ஸோ அட்மிஷன் பாருங்க, அட்மிஷன் ஃபீஸ் ஃப்ரீ. இங்கே வந்து இந்த ஜூவோட ஸ்டார் அனிமல்னே சொல்லலாம். நம்மள எத்தனை பேர் பார்த்துருப்போம்னு தெரியல.
ゾウさんじゃないな。
ஜெயண்ட் ஆன்டீட்டர் ரெண்டு இருக்கு. எறும்பு தின்னின்னு சொல்லுவோம்ல, அதுதான். இங்க வந்து அந்த ஆன்டீட்டர்ஸ்க்காக ஸ்பெஷலா வந்து ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. என்னன்னு பார்க்கலாமா? தனியா வந்து தண்ணி ஸ்ப்ரே வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்க. தெரியுதா? இங்க இந்த தண்ணி ஸ்ப்ரேயால வந்து இந்த ஆன்டீட்டர்ஸ்க்கு கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆன்டீட்டர்ஸ் வந்து ஜென்ரலாக ஃபாரஸ்ட்ல தான் இருக்கிறதுக்கு தான் அதுங்களோட உடம்பு வந்து இருக்கு. ஃபாரஸ்ட்ல இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். பட் இது ஃபாரஸ்ட் இல்லைல்ல. ஆனாலும் வந்து ஜப்பான்ல வந்து ஃபாரஸ்ட்ல இருக்க மாதிரியே ஆன்டீட்டரோட பாடி டெம்பரேச்சருக்கு ஏற்ற மாதிரியே இங்கே ஃபுல்லாமே செட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ பர்ஃபெக்டாக அனிமல்ஸை பார்த்துக்கிறாங்க இங்கே. ஃப்ரீ ஜூன்றது தான் ரொம்பவே சர்ப்ரைசிங்காகவும் ஷாக்கிங்காகவும் சந்தோஷமாகவும் இருக்குது ஆக்சுவலி. எல்லா தரப்பட்ட மக்களும் இங்கே வந்து இந்த ஜூவால் வந்து அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வீக்கெண்ட்ஸில் வந்தால் குழந்தைங்க எல்லாரும் வந்து இந்த ஆன்டீட்டர் கிட்ட தான் இருப்பாங்க. ஏன்னா இது பார்க்கறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது, ரொம்ப அபூர்வம் தான் ஜப்பானில். இந்தியாலேயே நம்ம எங்கே பார்த்துருப்போன்றது எனக்கு ஞாபகமே இல்லை. ஆனால் இங்கே வந்து ஃப்ரீயான ஒரு ஜூலேயே இந்த ஆன்டீட்டர்ஸ் வச்சுருக்காங்க. மொத்தம் 3 இருக்குது. கீழே இங்கிலீஷ்லேயே போட்டிருக்கு, ஐச்சியன் ஐரிஸ் அனிமோ. ஸோ இதுதான் இங்கே இருக்க 3 ஆன்டீட்டர்ஸோட பேர். அண்ட் என்ன சாப்பிடும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இங்கே வந்து ஃபர்ஸ்ட் ஜெயிண்ட் ஆன்டீட்டர் அப்படின்னு போட்டிருக்காங்க. அண்ட் எங்கேருந்து வந்துச்சுன்னு மேப் முதற்கொண்டு டீட்டெயில்டாக போட்டிருக்காங்க. இது வந்து ப்ரௌன் ஸ்பைடர் மங்கி.
அங்கே சின்னதாக ஒரு குளம் மாதிரி வச்சு அங்கே தண்ணி வச்சுருக்காங்க. ஸோ எல்லா மங்கீஸும் அதில் போய் தண்ணி குடிச்சிட்டு வருது. ஸோ ப்ரௌன் ஸ்பைடர் மங்கீஸ் பார்த்துட்டோம். அடுத்த இடத்துக்கு போகலாமா? இந்த இடத்துல வந்து நிறைய செம்மறி ஆடுகள் வச்சுருக்காங்க. இதை வந்து நம்ம பே பண்ணி அதுக்கேற்ற மாதிரி விளையாடலாம். இங்கே ஜப்பானில் வந்து சிட்டியில் இருக்க குழந்தைங்கள்லாம் வந்து இந்த மாதிரி அனிமல்ஸை தொட்டு பார்த்து விளையாடுறது அப்படின்றது ரொம்பவே வந்து ரேரான விஷயம். ஸோ இந்த மாதிரி இடங்கள்ல வந்து தனியாக இதுக்குன்னு டைமிங் இருக்கும். காசு கொடுத்து குழந்தைங்களை வந்து இந்த அனிமல்ஸை தொட்டு பார்த்து விளையாட வைக்கலாம். அங்கே இன்னொன்று படுத்துருக்கு ஆக்சுவலி. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நோ பெட்ஸ் அலவுட் அப்படின்னு போட்டிருக்கு. பெட்ஸ் அலவுட் கிடையாது, சைக்கிளும் அலவுட் கிடையாது. இங்கே இருக்கிறது வந்து ஸ்குரில் மங்கி அப்படின்னு போட்டிருக்கு. சத்தம் கேட்டிங்களா? இங்க ஒரு அம்மா மங்கி கூட ஒரு குட்டி மங்கி. இதோ பாருங்க, கிட்ட வந்துட்டாங்க. அம்மா மங்கி கூட ஒரு குட்டி மங்கி. கியூட்டா இருக்கு ஆக்சுவலி இந்த மங்கி. இது எல்லாமே இங்க இருக்க குழந்தைங்களை வந்து ஃப்ரீயாவே பார்த்து என்ஜாய் பண்ணிக்கலாம். அட்மிஷன் ஃபீ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இங்க இவர் மட்டும் கீழே உட்காந்து தனியா சாப்பிட்டுட்டு இருக்காரு. நமக்காகவே இங்க ஒருத்தர் வந்திருக்காரு, இன்னொருத்தர் வேற கூட. இங்க வந்து பிளாக் ஹேண்டட் ஸ்பைடர் மங்கி அப்படின்னு போட்டிருக்கு. இந்த ஒரே ஒரு மங்கி மட்டும் மேலே ஏறி நின்றுட்டு இருக்கு. மற்ற எல்லா மங்கியும் வந்து கீழே நிழல்ல உட்காந்துருக்கு. இங்க பார்த்தோம்னா டேஞ்சர் ஹை வோல்டேஜ் அப்படின்னு போட்டிருக்கு. நல்ல வேளை இந்த ஹை வோல்டேஜ் அப்படின்றத இங்கிலீஷ்ல போட்டிருக்காங்க. ஏன்னா ஜென்ரலா எல்லா இடத்துலயுமே வந்து ஜாப்பனீஸ்ல தான் போட்டிருக்கு. இங்க இருக்க மங்கீஸ்க்காக இப்படி போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் இங்க வந்து சில மரங்கள், அதுக்கப்புறம் பறவைகள்னு ரொம்பவே வந்து நேச்சுரலா அமைச்சிருப்பாங்க எல்லாத்தையுமே. ஸோ ஃபர்ஸ்ட் இது பார்ப்போம். லாஃபிங் குக்குபரா.
ஆக்சுவலி இந்த பறவை வந்து வாயை திறந்தே வச்சிருக்கு. இங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். இந்த ஜூல மரத்துல இப்படி இங்க போட்டிருக்காங்க, பீக் சம்மர்ல. ஸோ இங்க வந்து தண்ணி நிறைய குடிங்க, இல்லைன்னா இந்த மாதிரி மயங்கி விழுந்துருவீங்க அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஏன்னா ஜப்பான்ல வந்து நம்ம ஊர் வெயிலே பரவாயில்லன்ற அளவுக்கு இங்க வெயில் அடிக்குது. ரொம்பவே வந்து கஷ்டம்தான் இங்க சம்மரை சர்வைவ் பண்றது. ஜப்பான்ல வந்து ஜூலை, ஆகஸ்ட் அப்புறம் செப்டம்பர் பாதி வரைக்கும் வெயில். பட் இந்த வருஷம் வந்து இன்னும் வெயில் குறையவே இல்லை, இனிமே தான் குறையும்னு நினைக்கிறேன். ஜப்பான்ல வந்து சம்மரும் வந்து ஹார்ஷாக தான் இருக்கும், வின்டரும் ஹார்ஷாவே தான் இருக்கும். இங்க ரெட் பாண்டா இருக்கு. இது வந்து Edogawa City Shizen Zoo. இங்க வந்து இது வந்து சகுரா ஸ்பாட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து ஜப்பான் ஃபேமஸான சகுரா மரங்கள், ஸோ அந்த மரங்கள் ஃபுல்லாவுமே இங்க வச்சிருக்காங்க. ஸோ இங்க வந்து சகுரா சீசன்ல எல்லாரும் அந்த பூக்களை ரசிச்சுக்கிட்டே இந்த இடத்துல கீழே ஃபுல்லா வந்து பிக்னிக் மேட்லாம் போட்டு ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ், கொலீக்ஸ்னு எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிடுவாங்க. இங்க பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும். இந்த பார்க் வந்து ஆக்சுவலி எல்லா சீசனுக்கும் செட் ஆகுற மாதிரி வந்து பண்ணிருக்காங்க. எப்படின்னா இப்போ சம்மர் முடிஞ்ச உடனே ஆட்டம் சீசன் வந்துரும், இலையுதிர் காலம். ஸோ எல்லா இலைகளும் வந்து உதிரத்துக்கு முன்னாடி ஆக்சுவலி அந்த எல்லோயிஷா, ஆரஞ்சிஷா, கொஞ்சம் கிரீனோட ரொம்பவே அழகா இருக்கும். ஸோ ஆட்டம் வந்தாலுமே இந்த இடம் வந்து ரொம்பவே அழகா இருக்கும். ஸ்ப்ரிங் சீசன், வசந்த காலம் அப்பயுமே ரொம்பவே அழகா இருக்கும். ஸோ எப்போ வந்தாலும் இந்த இடத்துல ரொம்பவே காமிங்காக தான் இருக்கும். அண்ட் இங்க வந்து சின்னதா ஒரு மேன்மேட் அருவி மாதிரி பண்ணியிருப்பாங்க. இந்த கார்டன் வழியா போகணும். இது வந்து ஒரு மேன்மேட் அருவி. அங்க உட்கார்றதுக்கு ஒரு இடம். இந்த பக்கம் அழகான ஒரு குளம். இந்த டீ ஹவுஸ் தான் பே பண்ணிட்டு அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பட் நம்ம இந்தியன்ஸ்க்கு அது பெருசா யூஸ் ஆகாது. பட் ஜாப்பனீஸ் மக்களுக்கு அது வந்து ரொம்பவே ஒரு பெரிய ஒரு கல்ச்சர் அது. ஸோ அவங்க வந்து இந்த டீ ஹவுஸை ரெண்ட் பண்ணி யூஸ் பண்ணிப்பாங்க. இந்த இடத்துக்கு வந்து ஒரு மழை நாள்ல வந்தா ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். இங்கே ஒரு 2-3 அணில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
கிரெஸ்டட் கெரா கெரா அப்படின்னு போட்டிருக்கு. இங்கே ஆக்சுவலி வந்து இன்னொரு ஒரு அனிமல் இருக்கு. அதை பார்த்தா எல்லாரும் வந்து முதல்ல கங்காருன்னு சொல்லுவாங்க. கங்காரு மாதிரியே தான் இருக்கும். ஆனால் அது கங்காரு கிடையாது. நீங்க கண்டுபிடிக்கிறீங்களான்னு பார்ப்போம். வெளியில இருக்காங்களான்னு தெரியல, வெளியில இருக்கணும், பார்க்கலாம். எலி மாதிரியே இருக்குல்ல, எலி மாதிரி இருக்கு, அனிமல் மாதிரி இருக்கு. பட் இதோட பேர் வந்து பிரேரி டாக் அப்படின்னு சொல்றாங்க. கீழே வந்து ஒரு பொந்து மாதிரி இருக்கு. எல்லாம் ஆக்சுவலி அதுக்குள்ள போயிடுது கொஞ்ச நேரத்துல. ரொம்பவே க்யூட்டாக சாப்பிட்டுட்டு இருக்கு. ஸோ ஆன்டீட்டர், பேர்ட்ஸ், அனிமல்ஸ் நிறைய விஷயம் பார்த்தோம். இப்போது இங்கே ஒரு குட்டி அக்வாரியம் வச்சுருக்காங்க கிட்ஸ் பார்க்கறதுக்காக. அந்த அக்வாரியம் கிட்ட போகலாம், ஓகேங்களா? இது வந்து ஜப்பான்ல எதோகாவா அப்படின்ற இடத்துல இருக்க ஃப்ரீ ஜூ. எதோகாவா அப்படின்றது இந்தியன்ஸ் வந்து குவிஞ்சு இருக்க ஏரியா. ஜப்பான்லயே இந்தியன்ஸ் அதிகமா இருக்கிறது இந்த எதோகாவால தான். ஸோ இங்க நிறைய தமிழ் மக்களும் இருப்பாங்க. அங்கதான் இந்த ஃப்ரீ ஜூ இருக்கு. இன்னைக்கு வீடியோவை என்ஜாய் பண்ணீங்களா? இதே மாதிரி இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.